அடுத்தது ஏழாம் இடத்துல சுக்கிரன். இதுதான் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சுக்கிரனுங்கிறது அழகு, கவர்ச்சி, செல்வம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய, சுகபோகங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான். இந்த சுக்கிரனுக்கு வந்து கலத்திர காரகன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அப்போ கலத்திர காரகன்னா ஒரு ஒருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் அந்த திருமணத்தை முடிவு செய்யக்கூடியது வந்து இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு ஒரு ஜாதகத்திலையும் லக்னத்திலேருந்து ஏழாம் இடம் தான் திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம், ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். திருமணத்தை குறிக்கக்கூடிய அந்த சுக்கிரன் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு திருமண ரீதியான பாதிப்பு நிறைய இருக்கும். சில பேருக்கு திருமணம் ஆகாது, சில பேருக்கு திருமணமாகியும் பயனற்றதாக போய்விடும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிரனுக்கு வேறு சில கிரகங்களோட சனியோட பார்வை இருந்தாலோ குரு போன்ற கிரகங்களோட பார்வை இருந்தாலோ அந்த தன்மை மாறும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, வரக்கூடிய பெண் வந்து அழகாக இருப்பா, இளமையாக இருப்பா, வசதியாக இருப்பான்னு சொல்லிட்டு போவாங்க. இது எப்படின்னா ஒரு பேட்டர்னை வச்சுக்கிட்டு இது எல்லாமே இப்படி தான் இருக்கும்னு போகக்கூடாது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதிகள் இருந்தால் கூட அந்த விதிகளை விட பல மடங்கு விதிவிலக்குகள் இருக்குது. அப்போ ஒரு ஒரு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது அதை ஒப்பிட்டு ஒப்பிட்டு தான் அந்த பலனை சொல்லணுங்கும்போது ஏழாம் இடம் வந்து சுக்கிரனுக்கு உகந்த இடம் அல்ல. அது ஆட்சி பெற்றாலும் சரி, உச்சம் பெற்றாலும் சரி, எதோட சேர்ந்திருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பல்ல. மற்ற கிரகங்களோட சேர்க்கை பார்வையை பொறுத்து அதன் தன்மை மாறுங்கிறத மட்டும் முதல்ல முடிவு பண்ணிக்கணும்.